Hello teachers teachers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TRB Exam இனி கிடையாது, எக்ஸாம் இனி கண்டக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. இதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த நியூஸை யாரும் நம்ப வேண்டாம். TRB Exam conduct பண்ணி தான் போஸ்டிங் ஃபில் பண்ணுவாங்க. ஸோ எல்லோரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எக்ஸாம்க்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். அவங்க போட்டிருக்க மாதிரியே இனி வந்துட்டு செயல்படாது. ஏன்னா ஒரு போர்டு வந்து செயல்படாமல் இருக்காது. ஏன்னா பள்ளி கல்வித்துறையில் எப்படியா இருந்தாலும் போஸ்டிங்கை ஃபில் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கான டைம் கொஞ்சம் டிலே ஆகலாமே தவிர எக்ஸாம் ஆனால் கண்டக்ட் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ TRB ஆஸ்பிரன்ஸ் எல்லோரும் கண்டிப்பாக படிங்க. உங்களுக்கான ஒரு ஷெட்யூலை போட்டு அதை ஃபாலோ பண்ணி அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதன்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமில் கிளியர் பண்ணலாம். நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னே நம்ம படிக்க ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு ஒரு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணால் தான் நம்ம எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். அதனால் நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணாலும் வரும். நீங்கள் உங்களோட ஒர்க்கை செய்யுங்க, படிங்க. படிக்கிறது என்றைக்கும் வேஸ்ட் ஆகாது. ஓகேவா? நம்ம எக்ஸாமை கிளியர் பண்ணணும், நம்மளும் ஒரு அரசு ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ஷார்ட்கட் மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். அதை நிறைய ஷார்ட்கட் வைக்கும்போது தான் நம்மளுக்கு மைண்டில் நிற்கும். இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் டீமோட்டிவாக எடுத்துக்க வேணாம். உங்களோட ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you teachers.